நிஷா வந்து இன்றைக்கி வந்து வெளியில் கொஞ்சம் வேலையாக போயிட்டதுனால கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான் பிள்ளைங்களுக்கு.
ஆமா, காலையில சாப்பாடு வடிச்சிட்டேன், குழம்பு வைக்க முடியாதுன்றக்காக கடையில வந்து பிள்ளைங்களும் கேட்டாங்களா, சரி வாங்கிடுவோம் அப்படின்ட்டு.
ஆமாம், இது வீட்டு முறை சாப்பாடு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இங்கே பாரு, குழம்பு, வத்த குழம்பு, துவையல்,
வீட்டுமுறை குழம்பு. அப்ப இங்க இருங்க. முருகை துவையலா,
ரசம்,
ரசம், கீரை, உருளைக்கிழங்கு, சாம்பார்,
கீரை கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, 2 சாம்பார்,
கார சட்னி,
பாயாசம், மோர்.
பாயசம், மோர்.
பாயசம்.
ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்பளம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எங்கே வாங்கினேன்? விநாயகா ஹோட்டல், பேராவூரணி விநாயகா ஹோட்டலில் வாங்கினேன்.
சுத்தமான சைவம், அசைவமே கிடையாது, சுத்த சைவம்.
வீட்டு முறை சாப்பாடு,
சூப்பர், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீட்டு முறை சார்.
வீட்டு முறையில.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
கடை முறை.
நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நிஷா வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான் கடையில்.
ஆமா, கடையில வாங்கிட்டு ஆ ஃபுல் சாப்பாடு 80 ரூபா, ஆஃப் சாப்பாடு 60 ரூபா.
எவ்வளோ? 80 ரூபாயா? ஃபுல் சாப்பாடு 80 ரூபா, அரை சாப்பாடாக இருந்தால் 60 ரூபா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வருஷம் கழித்து வாங்குறதானே, கிட்டத்தட்ட ஒரு
2-3 மாசம் கழிச்சு வாங்குறேன்.
உன் பக்கத்துல பாருங்க.
சரி சரி சரி.
முன்னாடி ஒருக்கா வாங்கினேன், அப்புறம் இப்போ வாங்குறேன்.
துவையெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக.
உங்க கப்பல்
தேங்காய் துவையல்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.